Hi guys, welcome to Tiruchendur. என்னடா இது welcome to Tiruchendur சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம திருப்பூர்லேருந்து திருச்செந்தூர் வந்து போக போகிறோம். ரொம்ப நாள் ஆசை அப்படிங்கிறத விட எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப வருஷமாக வந்து நான் இதுக்காக தவம் இருந்தேன்னு கூட சொல்லலாம். திருச்செந்தூர் எப்படா போவேன் எப்படா போவேன்னு சொல்லிட்டு இப்போது பார்த்திங்கன்னா ஒரு 8:45க்கு திருப்பூர்லேருந்து கிளம்புச்சு. 4 o'clockல பார்த்திங்கன்னா ரீச் ஆகிட்டோம் திருச்செந்தூர். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அந்த போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. நைட் டைமு பகலில் பார்க்கறதுக்கு தான் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா முடி காணிக்கை கொடுக்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. அந்த டிக்கெட் வாங்கிட்டு அத்தான் வந்து முடி காணிக்கை கொடுக்க உக்காந்துட்டாரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு ஹெல்த் சேலஞ்ச் இருந்தது. அதாவது கால் கொஞ்சம் அடிபட்டு வந்து நடக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஒரு 1.5 மந்த் இருக்கும் அப்படியே போச்சு. நடக்க முடியாமல் இருந்தது. என்னடா பண்ணுறது, நானும் வந்து திருச்செந்தூர் போகணுன்னு நினச்சிருந்தேன். டக்குன்னு தோணுச்சு, இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிட்டா நான் வந்து கோயிலுக்கு வந்துடுறேன்னு. நீங்கள் நம்புனா நம்புங்க, உண்மை. நல்லா நடந்தாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் கோயம்புத்தூரில் வேறு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து அந்த ஹாஸ்பிட்டல் டேப்லெட் கூட நாங்கள் அன்னைக்கு எடுத்துக்கல. நைட்டு போயிட்டு வந்து டயர்டில் அப்படியே படுத்து தூங்கியாச்சு. ஸோ மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு அப்பாவும் பொண்ணும் அந்த திருச்செந்தூர் கடலில் வந்து குளிக்க வந்துட்டாங்க. அதாங்க அன்னைக்கு கோயம்புத்தூர் போயிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் டேப்லெட் கூட நாங்கள் எடுத்துக்கல. அவர் பேர் பார்த்திங்கன்னா செந்தில்நாதன். இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து இதே திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோ தான் வச்சுருந்தாரு. எனக்கு உள்ள அந்த இதை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. கோபுரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் போகிற முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சு நடக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டாங்க. அப்புறம் வாக்கிங் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த ஹாஸ்பிட்டலில். நடக்க நடக்க பார்த்திங்கன்னா கால் கொஞ்சம் வந்து நடுங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்தது.
உண்மையாகவே திருச்செந்தூருக்கு போகணும்னு நினச்சிட்டோம்னாவே அதில் அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. அது உண்மை. ஏன்னா அதை நான் வந்து ஃபீல் பண்ணேன் கண்டிப்பாக. நாங்கள் தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு மதியானம் வந்து அன்னதானத்துக்கு டிக்கெட் கிடச்சிது. அதாவது டோக்கன் கிடச்சோடனே நாங்கள் வந்து அதுவும் ஒரு அதிர்ஷ்டம்தான். சாப்பாடு சொல்லவே வேணாங்க. எல்லாமே சாப்பாடுலேருந்து குழம்பு, ரசம் எல்லாமே அவ்வளோ சூடாக சுட சுட இருந்தது. இந்த அளவுக்கு நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க. கோயிலில் முருகர் வந்து எங்களை அந்த அளவுக்கு கவனிச்சாருங்க. நான் இந்த இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அந்த கோயில் போனோன்னே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். முருகர் தான் வந்து எனக்கு அந்த ஒரு அருளை கொடுத்தாரு. நம்ம ஒரு கடவுளை நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா அவர் முருகராக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், வெங்கடாஜலபதி யாராக இருந்தாலும் நம்மளை வந்து கைவிட மாட்டாங்க. ஆனால் நம்மளோட வழிபாடும் சரி, எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை இருக்கணும், நடக்கும். கடவுள் வந்து நம்மளை கைவிட மாட்டார், நமக்கு செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக அது நடக்குங்க. அடுத்த நாளே வந்து நல்லா நடந்தாங்க. ஸோ நடந்து ஒரு 2-3 டேஸில் நாங்கள் வந்து திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். அன்னதானம்லாம் முடிச்சுட்டு மதியம் ரூம் போயிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கியாச்சு. அப்புறம் திரும்பியும் வந்து ஈவினிங் பார்த்திங்கன்னா அப்படியே பீச் ஓரமாக கொஞ்சம் நேரம் உக்காந்துருந்தேன். எனக்கு என்னமோ அந்த கடல் பார்க்குறதுக்கு நைட்டில் க்ரீன் கலரில் தெரிஞ்சது. உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மயில் தோகை பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு கிடச்சிது. எனக்கு அங்கே நின்று பார்க்க பார்க்கவே கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நாழிக்கிணறு நுழைவாயில் வந்து இதுதான். இதில் ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 o'clock 5:30க்கெலாம் குளிச்சுட்டு வந்துட்டோம். மண்டே நைட்டு கிளம்புனோம். டியூஸ்டே மார்னிங் ஏர்லி மார்னிங் போயாச்சு. 5:30லேருந்து பார்த்திங்கன்னா இந்த நாழிக்கிணறு நுழைவாயிலேருந்து அவ்வளோ ரஷ்ஷுங்க அந்த நாழிக்கிணறுல குளிக்க. செவ்வாய்க்கிழமை போனோம் அப்படின்னா பயங்கர கும்பல் தான். நான் செவ்வாய்க்கிழமை போகணும் அப்படின்னு நினச்சதுனால தான் நான் செவ்வாய்க்கிழமையே போனேன்.
எப்போவுமே முருகர் வழிபாடு வந்து செவ்வாய்க்கிழமை பண்ணுறதுனால செவ்வாய்க்கிழமை போய் முருகனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்ததுனால நான் செவ்வாய்க்கிழமை போனேன்.
அளவு ஓ! அது வேண்டாம். வீட்ல ஒண்ணு இருக்குல்ல.
தரிசனத்தை பற்றி சொல்லவே வேணாம். முருகரோட முகத்தை பார்த்தாலே நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் போயிடும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப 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 உண்மைங்க. எவ்வளோ கஷ்டத்தோடு நான் போனேனோ அந்த கோவிலில் குளிச்சுட்டு முருகனை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா அந்த கஷ்டம்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கடையில் ஒரு சூப்பராக இந்த கடையில் பார்த்திங்கன்னா எல்லா முருகர் ஃபோட்டோவுமே வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸ் வந்து நம்மக்கிட்ட பேசும், அந்த மாதிரி இருந்தது. கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு எந்த முருகர் ஃபோட்டோ வாங்குறது என்னன்னே தெரியல. வேல் வழிபாடு தான் நான் பண்ணிகிட்ருந்தேன். முருகர் ஃபோட்டோ வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகர் ஃபோட்டோ வாங்கினேன் ஒன்று. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சங்குலேருந்து எல்லாமே நல்லா வச்சுருந்தாங்க. இந்த கோல்டன் கலர் ஷீட் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து இவங்க பாம்பேலேருந்து கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த ஷீட் வந்து இங்கே கிடைக்கிறது இல்லையாம்மா. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clock 5:30க்கெலாம் நாங்கள் தூங்கி எழுந்திரிச்சி குளித்து மறுபடியும் முருகரை பார்க்க ஓடியாந்தாச்சு. அந்த 2 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா முருகனை நான் எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்கணுமோ அந்த அளவுக்கு 3 டைம்ஸ் வந்து முருகனை பார்த்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், கடல் ப்ளூ கலரில் தெரியுது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறப்பவே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நைட் டைமில் கடல் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ பாருங்கள், வெனஸ்டே மார்னிங் அவ்வளோ கும்பல் வந்து இந்த நாழிக்கிணறுக்கு இல்லை. செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கணும், குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து மதிய நேரம் வந்து பார்க்கலாம். பூ வாங்கி வச்சாச்சு, முருகனுக்கும் பூ வாங்கியாச்சு.
கோவிலில் வந்து கும்பல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கும்பல் இல்லாத இதே கிடையாது. மார்னிங் ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே கும்பல் இருக்குது. ஒரு 10 o'clock 11 o'clock மேலே வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு மற்ற நாள்லாம் ஃப்ரீயாக இருக்குது.
இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்களுக்கு இங்கே தனியாக க்யூங்க. அது சீக்கிரமாக போய் முருகரை வழிபட்டுட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இதோட நாழிக்கிணறுக்கு இந்த கும்பல் வந்து முடிஞ்சுச்சு. ஆனால் இந்த நாழிக்கிணறுலேருந்து அந்த நுழைவாயில் வரைக்குமே அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது Tuesday. So second day morning வந்து அப்படியே ஒரு வாக் போனோம் கோயிலை சுற்றி. அந்த கோபுரம் இதெல்லாம் பார்க்குறப்ப மார்னிங்கே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் கிடச்சிது.
முருகா முருகான்னு ஊ முருக உள்ள முருக சொல்லிகிட்டே இருந்தால் அவரோட நாமத்தை முருகனோட அருள் கண்டிப்பாக கெட்டும்.
அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபஸ்ட்டு டோக்கனே வாங்கியாச்சுங்க. 6:30 7 o'clock நினைக்கிறேன். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் ஆரம்பித்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அன்னதானம் மொத மொத ஆரம்பிக்கிறப்போ முருகனுக்கு வச்சு அதை நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு போட்டாங்க அன்னதானம். கோவிலில் அன்னதானத்துக்கு இவ்வளோ ஃப்ரீயாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும் பழனி எல்லா கோவில்லையும் பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு.
கண்டிப்பாக கடவுளை நம்பினவங்க என்றைக்குமே கடவுளை கைவிட மாட்டாருங்க. டியூஸ்டே வந்து ஃபாஸ்டிங் இருந்ததுனால நைட்டு தான் நான் சாப்பிட்டேன்.
முருகன் சொல்றாரு.
ஸோ புதன்கிழமை காலையிலே முருகன் வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்க. சுட சுட வெண்பொங்கல், சாம்பார் எல்லாம் பரிமாறி இருந்தாங்க. 3 பேர் ஏன் இப்படி உக்காந்துருக்கோன்னா அதில் கையே வைக்க முடியல, அந்த அளவுக்கு சூடாக இருந்தது.
ம். என்ன?
வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 விஷயம் வேணும்னு நினச்சிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் அந்த பன்னீர் இலை விபூதி டியூஸ்டே ஒன்று வாங்கிட்டோம். சரி இன்னொன்று வேணும்னு சொல்லி வாங்கலான்னு இந்த வெனஸ்டே பார்த்தா கிடைக்கவே இல்லைங்க.
என் கையில இல்ல.
அப்புறமா ஒரு இடத்துல கேட்டு எப்படியோ அடிச்சு பிடிச்சி வாங்கியாச்சு.
அங்க அதுக்குள்ள உள்ளேயே போயிடுச்சு. நீங்க வச்சுக்கிட்டு
டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோவிலில் ஸ்வீட் கிடச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சர்க்கரை பொங்கல் கிடச்சிதுங்க.
என்னதான் 3 பிளேட் சேர்த்து போட்டாச்சு. போதும், என்னது இது வைக்கலாம்.
சர்க்கரை பொங்கல் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு தரிசனமெல்லாம் முடித்ததுக்கப்புறம் எனக்கு கிளி ஜோசியம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சதுனால கிளி ஜோசியம் உட்காந்து பார்த்தாச்சு.
11.
ஸோ திருச்செந்தூர் வந்தால் உங்களோட எல்லா கஷ்டமும் சரியாயிடும் அப்படிங்கிறது என்னோட அனுபவமும் கூட. கண்டிப்பாக திருச்செந்தூர் போங்க, முருகனை நம்பி கும்பிடுங்க, எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு ஓடியே போயிடும்.
பிறந்ததுல வளர்ந்ததுல குறை இல்லையே.
Thank you.